வணக்கம், என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுவர் ரேடியன் IAS academy. இது ரேடியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான வாய்ஸ் ஃபைல் G80. இது எல்லாமே, இது மட்டும் கிடையாது, பழைய நிறைய வாய்ஸ் ஃபைல்ஸ், நிறைய VOICE NOTES, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் சேனலில், அது ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு உள்ள சேனல் தனியாக அவங்க மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதில் வரிசையாக இருக்கும். ஸோ அதனால் அது எந்த நேரத்துலையும் எந்த நேரமும் வேஸ்ட் கிடையாது. ட்ராவலிங் டைம் மற்ற நேரம், அந்த நேரத்தில் நீங்கள் அதில் இருக்கக்கூடிய ஒரு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் VOICE NOTES இருக்குது. அது இது போல் நிறைய டாபிக் வைஸ் இருக்கும். அது எல்லாமே எடுத்து யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஸோ அது எல்லாமே எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான. ஸோ பொது அறிவும் இருக்கும், தமிழ் வாய்ஸ் நோட்ஸும் அதில் இருக்கும், எல்லாமே மேத்ஸ் வாய்ஸ் நோட்ஸும் இருக்கும். எல்லா டாபிக் மேத்ஸ் வாய்ஸ் நோட்ஸும் அதில் பாருங்கள் இருக்கும், கவர் ஆகிருக்கும். ஆல் டாபிக்ஸ் ஒவ்வொன்றுக்குமே ஆவரேஜ் இதெல்லாம் ரெண்டு ரெண்டு வாய்ஸ் நோட், கிட்டத்தட்ட ஒவ்வொன்றுமே ஹாஃப் அன் ஹவரே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாவட்ட தொழில் மையம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? District industries centre was established in which year? மாவட்ட தொழில் மையம் தொடங்கப்பட்ட ஆண்டு கெஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. 1978, 79, 80, 82. மாவட்ட தொழில் மையம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து 1978. அடுத்து கொங்கன் ரயில்வே நமக்கு தெரியும். இப்போ நம்ம சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளா சைடு மலபார் கோஸ்ட்னு சொல்லுவோம். நம்ம அது வந்து கொரமண்டல், அதுக்கப்புறம் ஒடிசாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்தன் சர்க்கார் அப்படின்னு சொல்லுவோம் நமக்கு மேலே. அது மாதிரி கொங்கன் ரயில்வே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மலபாருக்கு மேலே இங்கே வெஸ்ட் கோஸ்ட்ல இருக்கும், மேற்கு கடலோர பகுதியில் இருக்கும். அது எந்த ரெண்டு இடத்த கனெக்ட் பண்ணுது? கொங்கன் ரயில் அப்படிங்கிறது ரெண்டு ஊரை கனெக்ட் பண்ணும் தெரியுங்களா? அந்த ரெண்டு ஊரு எது கெஸ் பண்ண முடியுதா? ஏதாவது ஒன்று கெஸ் பண்ணீங்களா? ரெண்டும் கெஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. Very good. ஒன்னாவது நீங்க கெஸ் பண்ணிருக்கீங்களா? இந்த டு அது அப்படின்றது ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ரோஹா டு மங்களூர். இது வந்து பாத்தீங்கன்னா போன தடவையில வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 இன்டர்வியூலையும் குரூப் 1 இன்டர்வியூலையும் கேட்ட கொஸ்டின். ரோஹா டு மங்களூர். PNRனு சொல்றாங்களே ட்ரெயின்ல, ட்ரெயின் டிக்கெட்ல நிறைய அப்ரிவேஷன் நம்ம தெரிஞ்சிருக்கோம். சிம் கார்டோட அப்ரிவேஷன் நிறைய பேருக்கு தெரியாது. சிம் அப்படின்னா என்னது? SIM, subscriber identity module அப்படின்னு பேரு, SIM. அது மாதிரி PNR அப்படின்னு சொல்லுவோம்ல, PNR அப்படிங்கிற ஒரு 10 டிஜிட் நம்பர் வந்து நம்ம செக் பண்ணுவோம்ல, அந்த PNRங்கிறது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் என்னது? பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு அப்படிங்கிறது பேர். அதுதான் அந்த PNR. இந்தியாவில் எது மிகச்சிறிய நீளம் கொண்ட நெடுஞ்சாலை? மிகச்சிறிய நீளம் கொண்ட நெடுஞ்சாலை எது? The smallest highway by length in India அப்படிங்கிறது NH 118. NH 118. இது வந்து பார்த்தீங்கன்னா 17 கிலோமீட்டர் லென்த்து. அசன்பானி ஜம்ஷெட்பூர், இந்த ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடியது. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடியது. நேஷனல் ஹைவேல ரீநம்பர் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி இதோட பேர் இது வந்து NH 32 இருந்தது. லாங்கஸ்ட் நேஷனல் ஹைவே இது இந்தியாவில். எது தேசிய நெடுஞ்சாலையில் மிக நீளமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா NH 7ன்னு சொல்லுவோம். ஏற்கனவே நீங்கள் படிச்சிருப்பீங்க ஸ்கூலில் நீங்கள் படிக்கும்போது. இப்போ ரீநேம் பண்ணிட்டாங்க. இப்போ NH 7 சொல்லக்கூடாது. இப்போ ரீநேம் பண்ண பின்னாடி இதோட இது என்ன அப்படின்னா டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3745.
ஸ்ரீநகரையும் கன்னியாகுமரியும் கனெக்ட் பண்ணக்கூடியது. இப்போ அதோட பேர் வந்து NH 44. So இப்போ தெரிஞ்சுக்கோங்க, NH 44 அப்படிங்கிறது தான் லாங்கஸ்ட் நேஷ்னல் ஹைவே. ஷார்ட்டஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா NH 118. அது மாதிரி இந்தியாவில் எது மிகப்பெரிய பயணிகள் விமான நிலையம், லார்ஜஸ்ட் சிவிலியன் ரன்வே ஏர்போர்ட், மிகப்பெரிய பயணிகள் விமான நிலையம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம். இது எங்கே இருக்குது? இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் டெல்லியில் இருக்குது. டெல்லி ஏர்போர்ட்டுக்கு பேர், அந்த சர்வதேசத்துக்கு பேர் வந்து இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். தமிழ்நாட்டில் சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து அண்ணா பெயரில் இருக்கும் சர்வதேச விமான நிலையம். டொமஸ்டிக் அப்படின்னு சொல்லக்கூடியது உள்நாட்டு முனையம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து காமராஜர் பேரில் உள்ளது. இன்னைக்கு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் உள்நாட்டு விமான நிலையங்களின் மொத்த எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா, the total number of domestic airport at present in இந்தியான்னு கேட்டாங்கன்னா 103. 103. கிராமப்புற மக்களின் வறுமையை அந்த ஒரு நாளோட கலோரி மதிப்பீடோட சொல்லுவாங்க. Per day calorie estimate of poverty for rural people in India. கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிடணும், சாப்பிட்றத வச்சு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கலோரி எவ்வளோன்னா கிராமப்புறத்தில் 2400, நகர்ப்புறத்தில் கேட்டாங்கன்னா 2100. கிராமப்புறத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க 2400, நகர்ப்புறத்தில் 2100. பிரைம் மினிஸ்டர் ரோஜ்கர் யோஜனா, பிரதம மந்திரி ரோஜ்கர் யோஜனா அப்படிங்கிற திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? Prime minister Rozgar Yojana answer வந்து பார்த்தீங்கன்னா 1993. அதே மாதிரி ட்ரைசம், TRYSEM, அதோட எக்ஸ்பான்ஷன் பார்த்தீங்கன்னா training rural youth for self employment அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரைசம் வந்து பார்த்தீங்கன்னா merged into Swarna Jayanti Gram Swarojgar Yojana. TRYSEM கிராம இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம். இது ஸ்வர்ண ஜெயந்தி கிராம் ரோஜ்கர் யோஜனா SGSY சேர்க்கப்பட்ட ஆண்டு, எந்த ஆண்டில் இணைக்கப்பட்டது, எந்த ஆண்டில் சேர்க்கப்பட்டது கேட்பாங்க. 1999. ஒவ்வொரு கொஸ்டின் கேட்கும்போது அதை நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யோசிங்க உங்களுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு. அப்படி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் யூஸ் தப்பாக பண்ணீங்கன்னா அன்னைக்கு நம்ம தப்பாக பண்ணோம் இதான் ஆன்சர் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஒவ்வொரு வாய்ஸ் நோட்டும் திரும்ப திரும்ப நீங்கள் கேட்கலாம். அதில் இருக்கக்கூடியது எல்லாமே அந்த டெலிகிராமில் இருக்கிறது எல்லாமே நீங்கள் உங்கள் உபயோகத்துக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். அதை ஷேர் பண்ண முடியாது, அந்த ஆப்ஷன்ஸ் அதை டிசேபிள் பண்ணியிருப்பாங்க, ஷேர் பண்ண முடியாது. நீங்கள் கேட்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த லிங்க் இல்லை, டெலிகிராமில் உங்களுக்கு அந்த லிங்க் வரல அப்படின்னா டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், நீங்கள் ஸ்டூடெண்ட் என்ன பேட்ச் அப்படின்ட்டு. ஆல் பேட்சஸ் ஆஃப் ரேடியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ஆக்சஸ் உண்டு. Class room, online, test, material batch, any student of Radian can access. வரலைன்னா 9840398093 அப்படிங்கிற அந்த டெலிகிராம் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் ரேடியன் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரூஃபோட உங்களுக்கு அந்த லிங்க் கொடுத்து அப்புறம் அட்மிட் பண்ணுவோம். இந்தியாவில் பரப்பளவில் பரப்பளவுல மிகப்பெரிய மாநிலம் எது? பரப்பளவுல மிகப்பெரிய மாநிலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜஸ்தான். மக்கள் தொகையில மிகப்பெரிய மாநிலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மத்திய பிரதேசம். பரப்பளவுல மிகச்சிறிய மாநிலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவா. மக்கள் தொகையில மிகச்சிறிய மாநிலம்னு கேட்டாங்கன்னா சிக்கிம். தேசிய மக்கள் தொகை கொள்கை, நேஷனல் பாப்புலேஷன் பாலிசி எப்ப அனௌன்ஸ் பண்ணாங்க, என்று அறிவிக்கப்பட்டது? இதெல்லாம் உங்களுக்கு தேவை. அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸுக்கும் தேவை, டெஸ்கிரிப்டிவ் எழுதும் போதும் தேவைப்படும். நேஷனல் பாப்புலேஷன் பாலிசி டேட்டோட தெரிஞ்சா நல்லது. February 15, 2000, 15 பிப்ரவரி 2000. ஏசியான் அமைப்பு, தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு, Association of South East Asian Nations எப்போ ஏற்படுத்தப்பட்டது? ஏசியான். ஆன்சர் வந்து யோசிங்க பார்க்கலாம், 1967. எந்த வருடத்துல இந்திய அரசாங்கம் பண மதிப்பை 2 முறை வந்து குறைச்சாங்க உடனுடனே? In which year the government of India devalued the currency twice in quick succession? உடனுக்குடன் ஒரே வருடத்துல 2 முறை பண்ணாங்க. மொத்தமா இது வரைக்கும் இந்தியாவில் 4 முறை பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரே ஒரு வருடத்துல மட்டும் 2 முறை பண்ணாங்க. அது எந்த வருடம் அப்படிங்கிறதா கொஸ்டின். எப்பப்பெல்லாம் பண்ணாங்க, எந்தெந்த வருடங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அதையும் நான் சொல்றேன். இதுக்கு ஆன்சர் வந்து, நான் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் வந்து 1991. அப்போ மற்ற 2 முறை எப்பப்போ? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 1949, அதுக்கப்புறம் 1966, அதுக்கப்புறம் நம்ம இப்போ பார்த்தோம் 1991, 2 முறை. மொத்தம் 4 முறை, பட் 3 வருடங்கள். ஸ்பெஷல் டிராயிங் ரைட்ஸ், SDR அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்பு எடுப்பு உரிமைகள், தமிழ்ல சொல்றது சிறப்பு எடுப்பு உரிமைகள். இந்த சிறப்பு எடுப்பு உரிமைகள் அப்படிங்கிறது இன்னொரு பேர் இருக்கு. அது எவ்வாறாக அழைக்கப்படுகிறது? SDRக்கு இன்னொரு பேர் இருக்கு. SDR is also known as, SDR எதனோடு தொடர்புடையது, யார் இஷ்யூ பண்றா அப்படின்னா IMF, international monetary fund. அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. இந்த SDRக்கு இன்னொரு பேர் இருக்கு, சிறப்பு எடுப்பு உரிமைகள். எவ்வாறுனா அது இன்னொரு பேர் என்ன, காகித தங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இது கேட்பாங்க எக்ஸாம்ல, காகித தங்கம், பேப்பர் கோல்டு. ஸோ அப்போ பேப்பர் கோல்டு எதனுடன் தொடர்புடையதுன்னா IMF. IMF 1945 உருவாக்கப்பட்டது. வேர்ல்டு பேங்கும் அதுவும் சேர்ந்து உருவாக்கப்பட்டது. IBRDன்னு சொல்வது தான் World Bank, International Bank for Reconstruction and Development. IMF அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், தமிழ்ல சொல்றதுன்னா சர்வதேச நாணய நிதியம் அல்லது பன்னாட்டு பண நிதியம்னு சொல்லுவாங்க. வேர்ல்டு பேங்க் அபிஷியல் நேம் வந்து IBRDன்னு சொன்னேன், International Bank for Reconstruction and Development. தமிழ்ல சொல்றதுன்னா பன்னாட்டு புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டு வங்கி, பன்னாட்டு புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டு வங்கி, ஒபெக் அப்படின்னு சொல்லுவாங்க. Organisation of Petroleum Exporting Countries, OPEC, petrol ஏற்றுமதி நாடுகளின் கூட்டமைப்பு. எப்போ நிறுவப்பட்டது, எந்த வருடம் நிறுவப்பட்டது? 1960. மேக் இன் இந்தியா, இந்தியாவில் தயாரிப்போம் என்ற உலகளாவிய முயற்சி எந்த வருடம் தொடங்கப்பட்டது? Make in India global initiative was launched, எப்ப லான்ச் பண்ணாங்க? இதெல்லாம் முக்கியமானது, உங்களுக்கு தேதியோடய தெரியணும். September 25, 2014. September 25, 2014. So இந்த வாய்ஸ் நோட்டு கேட்கறது முக்கியம் இல்லை, திரும்ப கேளுங்க. அதுக்கப்புறம் நோட்ஸ் எழுதி, முக்கியமாக ஒரு கையில் நோட்டை வச்சுட்டு கேட்கறது இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எழுதிக்கங்க. காந்திய திட்டம் எந்த வருடம் உருவாக்கப்பட்டது?
காந்தியன் பிளான் எந்த வருடம்? 1944. யாரால் தொடங்கப்பட்டது 1944னா ஸ்ரீமன் நாராயண் அகர்வால், SN அகர்வால்னு சொல்லுவாங்க. SN Agarwal, Shriman Narayan Agarwal. PQLI, physical quality of life index, இது வந்து யாரால் உருவாக்கப்பட்டது? MD Morris அவர்களால் உருவாக்கப்பட்டது. MD Morris. இந்தியாவில் zero based budgeting அப்படிங்கிறது இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது யார் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா? இந்தியாவில் ஜீரோ பேஸ்ட் பட்ஜெட் அறிமுகப்படுத்தும் போது யார் finance minister of India? So VP Singh வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது அறிமுகப்படுத்தப்பட்டது. VP Singh வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து 1987 இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இந்தியாவில். அவர் ஜனவரி 1987 அவர் வந்து மாற்றிட்டாங்க. ஏன் மாற்றினாங்க அப்படின்னா, VP Singh வந்து EDன்னு சொல்லக்கூடியது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அது ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே தான் வருது. அதுக்கு வந்து நிறைய எக்ஸ்ட்ரா பவர் கொடுத்தாரு. நிறைய டேக்ஸ் எவேடர்ஸ், டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறவங்க எல்லாத்தையும் போய் ரெய்டு பண்ணாங்க. அதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா திருபாய் அம்பானி உள்பட்ட பலர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ காங்கிரஸுக்கு வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால ராஜீவ் காந்தி அப்போ prime minister, Rajiv Gandhi was forced to sack. அதனால ராஜீவ் காந்தியால் வேற வழி இல்லாமல் இவர் வந்து தூக்கிட்டு அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் ஆவாங்க அப்படின்னா ராஜீவ் காந்தி ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆவார். ராஜீவ் காந்தி தான் அந்த 1987-88 பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவார். அதுதான் ஃபர்ஸ்ட். அதில் 1/3 வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேஸ்டு பட்ஜெட் அப்பதான் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் இன்ஃபிளேஷனுக்கும் உள்ள தொடர்பு இருக்குல்ல, அதை டெஸ்கிரைப் பண்ற அந்த கர்வுக்கு பேர் என்ன? பணவீக்கம் மற்றும் வேலையின்மைக்கு இடையே உள்ள தொடர்பை வளைகோடு. அந்த வளைகோடுக்கு என்ன பெயர் அப்படின்னா பிலிப்ஸ் கர்வ் அப்படின்னு பேர். பிலிப்ஸ் வளைகோடு, பிலிப்ஸ். தேசிய வருமானத்தை வந்து மதிப்பிடுறதுக்கு ஒரு 3 முறைகள் இருக்கு. ஏதாவது கொடுத்துட்டு இது எது எந்த முறை இல்லை அப்படின்னு கேட்பாங்க. 4 கொடுப்பாங்க. அதில் கொடுத்துட்டு எது, நானே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த 4ல எது இல்லைன்னு சொல்றீங்களா? ஒன்று வந்து வருமான முறை, இன்னொன்று ஏற்றுமதி இறக்குமதி முறை, அதாவது இன்கம் மெத்தட் வருமான முறை, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மெத்தட் ஏற்றுமதி இறக்குமதி முறை, அடுத்து எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட் செலவு முறை, அடுத்து ப்ராடக்ட் மெத்தட் உற்பத்தி முறை. இந்த 4ல 3 முறையில வந்து பார்த்தீங்கன்னா தேசிய வருமானத்தை மதிப்பிடுறாங்க. அதில் ஒன்று மட்டும் கிடையாது. கண்டுபிடிச்சிங்களா? இந்த ஆன்சர் is ஏற்றுமதி இறக்குமதி முறை கிடையாது. இப்போ மொத்தம் 3 முறையில் எப்படி பண்றாங்கன்னா ப்ராடக்ட் மெத்தட் உற்பத்தி முறை, இன்கம் மெத்தட் வருமான முறை, எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட் செலவு முறை. இப்போ நேஷனல் இன்கம் இருக்குல்ல, இந்த national income is expressed in terms of current prices, it is called. நிகழ்கால விலையில் தேசிய வருமானத்தை எவ்வாறு அழைக்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு பேரு நாமினல் இன்கம்னு பேர். பெயரளவு வருமானம் என்று பெயர். நிகழ்கால விலையில் தேசிய வருமானத்தை பெயரளவு வருமானம் என அழைக்கப்படுகிறது. The national income is expressed in terms of current prices அப்படின்னா it is called nominal income. Nominal income. What is the difference between personal income and personal disposable income? தனிநபர் வருமானத்திற்கும் தனிநபர் செலவிடத்தக்க வருமானத்திற்கும் உள்ள வித்தியாசம் எது? இது நான் சொல்லியிருக்கேன் வகுப்புல, அடிக்கடி கேட்கிற கொஸ்டின் இது. தனிநபர் செலவிடத்தக்க வருமானம். தனிநபர் செலவிடத்தக்க வருமானம் அப்படின்னா என்னது அப்படின்னா, இப்போ நமக்கு வர்ற வருமானத்தை எல்லாத்தையுமே செலவு பண்ண முடியாது.
லீகலாக வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து ஒரு 10 லட்சம் சம்பாதிக்கிறார் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா எல்லாத்தையும் செலவு பண்ணுறதுக்கு அவருக்கு உரிமை கிடையாது. என்ன பண்ணணும்? ஒரு போர்ஷனை டேக்ஸாக கட்டணும். இப்போ நீங்கள் 4 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா டேக்ஸ் கட்ட தேவையில்லை. அப்போது அதிகமாக சம்பாதிக்கும் போது நீங்கள் டேக்ஸ் கட்டணும். அப்போது பர்சனல் இன்கம் அப்படிங்கிறது 10 லட்சம்னு வச்சுக்கோங்க. பர்சனல் டிஸ்போசபிள் இன்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் 9 லட்சம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த 1 லட்சங்கிறது என்ன அப்படின்னா அதுதான் டேக்ஸ், பர்சனல் டேக்ஸ், தனிநபர் வரி. ஸோ அப்போ எப்படி சொல்லலாம்? Personal income is equal to personal disposable income plus personal tax. அல்லது பர்சனல் டிஸ்போசபிள் இன்கம்ங்கிறது என்னது அப்படின்னா பர்சனல் இன்கம் மைனஸ் டேக்ஸ். ஒரு தனிநபர் செலவிடத்தக்க வருமானம் எவ்வளவுதான் நம்ம செலவிடலாம் அப்படின்னா நம்முடைய வருமானம் minus tax, income tax, personal tax. What is closed எக்கனாமினா என்னது? மூடிய பொருளாதாரம் அப்படின்னா என்னது? மூடிய பொருளாதாரம் அப்படின்னா என்னதுன்னா ஒரு நாடு வேற எந்த நாடோட எந்த ஒரு டிரான்சாக்ஷன் வச்சுக்காது. No import, no export. Closed economy has no trade in goods and services with any other nation. மூடிய பொருளாதாரம் அப்படின்னா அந்த பொருளாதார அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா பண்டங்கள் மற்றும் பணிகளை பிற நாடுகளுக்கு வர்த்தகம் செய்வதில்லை, ஏற்றுமதியும் பண்ணாது, இறக்குமதியும் பண்ணாது. நன்றி. அடுத்த வாய்ஸ் ஃபைல் உங்களுக்கு நாளைக்கு அனுப்பப்படும் இன்னொரு சப்ஜெக்ட். ஸோ எல்லா வாய்ஸ் நோட்ஸையும் பாருங்க, அதுல எல்லாமே இருக்கும். டெலிகிராம் நம்மளுடைய சேனல் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. நன்றி.